சூப்பர் சிங்கரில் பாடுவ பாடுவேன்னு சொன்னேன். சூப்பர் சிங்கரில் பாடி எங்கள் அண்ணன் சினிமாவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் இந்த வருஷம் இந்த கருப்பனுடைய வாசலுக்கு முன்னாடி நின்று சொல்கிறேன், அந்த பதினெட்டாம் படி அருளோடு என் தம்பி வெங்கடேசன் சூப்பர் சிங்கருக்கு போகணும், சினிமாவில் பாடணும். அவன் பத்து பேர்த்த வாழ வைக்கிறான். ஒவ்வொரு நடிகனும் வாழ்க்கையிலையும் கலையிலையும் உயர வைத்தது இங்கே அமைந்திருக்கின்ற கடவுள் போல் இருக்கக்கூடிய இந்த தமிழுறவுகள் பாதங்களை வணங்குறேன் எம்கேஆர். நீங்கள் இல்லைன்னா ஒன்றும் கிடையாதுங்கய்யா. இன்னும் சில பொம்பளைய திருந்தலையா? எந்திரிங்க தா. தம்பி அண்ணன் என்பது கொடைக்கு உள்ளே, மேடையிலே நான் ஒரு கோமாளி. அவர் போட்டிருக்க வேஷத்தை நான் மதிக்கிறேன். பேன் கேக், ஸ்டிக், கண்மை எல்லாத்தையும் நான் மதிக்கிறேன். ஆனால் அவருக்கு அண்ணே, நாங்கள் ரெண்டு பேர், ரெண்டு பேர்த்தையும் வெளியே ஓடான்னு சொல்கிறேன். ஏதோ வளர்த்த கடா மார்புல வாஞ்சுன்னா கழும்பு போட்டு ஆத்திடலாம். இது கம்பு கூட்டிலே வாயுதே.
அப்பா உங்களை மட்டும் சொல்லலப்பா, மூத்த அண்ணன் என்னையும் சொல்லிட்டாப்பா.
அப்போ காலகாலத்தில் நம்ம சங்கத்து நாடி போகிறது நல்லது.
அப்பா
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரை அந்த கொக்கரையில் பாடவே முடியாது. வாங்க சாமி. கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா,
சாமியாரையா ஐயா. என்னது
தாமரை.
வண்ணத்தாமரையில் விண்ணும் நீர் குமிழி வாழ்வுதான் உலகில் சதமா மண்ணிலாடும் இளமாந்தராசயனும் மாயலீலையதும் நிஜம்மா. மண்ணிலாடும் இளமாந்தராசயனும் மாயலீலையதும் நிஜம்மா.
என்ன கரண்ட் கட் ஆயிடுச்சா?
அது என்ன மூஞ்சில, அது என்னண்ணே அது எங்கிட்டு சைடில் எங்கிட்டு?
அது சாமியார் கூப்பிடும் போது வேகமாக ஓடியாந்து எங்கள் அப்பத்தா பணியாரத்துக்கு மாவு தெளிச்சிச்சு, குப்பரை விழுந்துட்டு. நல்ல வேலை மல்லாக்க விழுகலை.
வணக்கம்.
வணக்கம். அவ்வளோதான் தம்பி, நீங்கள் நாலு பேர் நல்லா இருப்பீங்க.
அபச்சாரம் செய்தவராயின் வெள்ளம் தேடி வந்தால் யோ
ரூம் போட்டு விபச்சாரம் செய்யக்கூடாது. Raid over.
உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு.
ஆமாம் ஆமாம்.
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி
உண்மை பேசி உப்பில்லா பண்டங்கள் போண்டா ஏழு ரூபா, உளுந்த வடை ஆறு ரூபா.
பேசிட்டு இருக்கேன்ல.
என்ன ப்ரோ?
ஒருவர் பேசும் பொழுது குறுக்க பேசக்கூடாதுங்கிற இங்கிதம் தெரியாதான் உங்களுக்கு?
நான் குறுக்க பேசலை, நான் வந்து தொடையில தானே பேசுறேன்.
பே பேசிட்டு இருக்கேன்ல. அப்ப என்னை பேச விட்டு பிறகு நீங்க இல்ல நீங்க பேசுறீங்களா? பேசுறீங்கன்னா பேசுங்க, நான் வேணா நிக்கிறேன். ஒப்புடன் முகமலர்ந்து
ஒப்பனத்தில் சரி சரி சாரி மொட்டநாக்கு ப்ரோ, சாரி சாரி.
உபசரித்து உண்மை பேசி உப்பிழா குழு பார்த்தான் உண்பதே அமிர்தமாக முப்பழமுடு வாரண முகங்கெடுத்திடுவாராயின்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன ஓமாமா யாரையா கேட்டா உன்ட்ட பேசிட்டு என்ன எதுக்கா பேசுற?
எதுவுமே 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 சொல்லக்கூடாதா? ஆ ஊ எதுவுமே சொல்லக்கூடாதா?
எதுவும் சொல்ல வேணாம், பேசாம இல்லையா?
மூடிக்கிட்டு இருந்தேன். நன்றி.
முப்பழமுடு வாரண முகங்கெடுத்திடுவாராயின் கப்பிய என்னடா என்ன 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 கேக்குற?
இல்லை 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 இல்லை,
என்ன
பப்புன் ரவுடி ஆகலாம், வைக்கல் வருவாங்க. சாமியார் ரவுடி ஆனா அவ்வளோதான், கேஸ் எழுதிட்டே இருப்பாங்க. கேட்காத, அவ்வளோதான். உனக்கு ஞாபகம் இருக்கா?
இல்ல நீயே பேசு, இல்ல நீ பே நீ பேசு நீ பேசு.
திண்டுக்கல்ல குருவி ரொட்டி வாங்கி கொடுத்தேன்.
போற இதெல்லாம் கேட்டாங்களா உன்ட்ட?
சரி
ஐயோ ஒரு நீ யார்?
சரி.
நீ மேடைக்கு வெளியில உறவுகள்லாம் எங்கே இருக்கு? மேடைக்கு வெளியில. மேடைக்கு வந்துட்டா நீ கோமாளி பையனா கோமாளி பையன் மாதிரி நடந்துக்க. என்னமா நீ ரொம்ப பெரிய ஆள் மாதிரியே பண்ற? என்ன என்ன அப்படியே நடிச்சிருவ. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கரை சக்தி
அத்திக்கீரை சத்திச்சீரவனை முருங்கைக்கீரை கிழகம்
முத்தை தருபத்தி திருநகை எத்திக்கிற சக்தி சரவண முத்திக்கொரு வித்துக்கொருவர் என போதும்.
பத்திக்கீரை தத்துக்கு எத்தி வருவேன், உன்னை வெட்டியே வருவேன், உன்னை கொண்டே வருவேன். ஒழுக்கமா இருந்துக்க. சக்காலத்தி மகளே, நேற்று சாணி அள்ளி அறிகிற வாடியும்
முக்கல் பெருவர்க்கு சிறுதியில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்கத்தவர் வடிவேடு.
பத்திக்கு பத்திக்கு ஒத்து பத்து முக்கு ரோட்டில் நின்றுட்டு ஆனா பத்தி
பத்தில் தலை தத்தை கடைதோடு ஒற்றைக்கரி மத்தை பொறுதொரு வட்டப்பகல் வட்டத்துக்கு.
இவங்க ஏழு பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த வண்டியில் ஏறினா அந்த வண்டி நகல் மாட்டா. என்ன உன் வண்டி ஓட்டுற?
யோ என்னையா பேசுற?
என்னையா எங்க ஊர்ல நடந்த பஞ்சாயத்தை பேசுகிறேன்.
இல்ல என்ன பேசுறேன்னு கேக்குற. என்ன உங்க ஊர்ல நடந்த பஞ்சாயத்து? யார் யா நீ முத? உனக்கு இந்த இடத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
என்னது
உனக்கு இந்த இடத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இங்கே சம்மந்தம் இல்லை, கட்டனூர்ல சம்மந்தம் இருக்கு. என் சித்தி மகன் அங்கே வாக்கப்பட்டிருக்கு.
எதுக்கே வந்தீங்க?
காவலுக்கு.
என்ன காவல்?
இது திணை.
எது? என்ன திணை?
கருந்தனை செந்தினை.
கருந்தனை சந்தனை. கருந்தனை யாருக்கு சந்தனை?
கருந்தனை கசகசாவுக்கு, செந்தினை செவல்பட்டி.
சத்தம் போடாம பேச மாட்டீங்களா?
ஏன் ஐயாக்கு ரொம்ப வேதனையா இருக்கா?
நிம்மதியா தூங்க முடியுதா உங்களால?
ஏய் நீ யாரியா முத?
சாமியாரா
ஏய் சரத்துக்குமார் வாடா.
போட்டானா தெரியுமா? ஜாரத்துக்குமார் போனா இந்த போனா. யாரியா நீ?
அண்ணே ஏழு பேருங்க, ரெண்டு பேர்
அண்ணன் நொன்னு மோரைய பாரு. அங்க ரெண்டு பேரும் பைத்தியக்காரங்களா இருக்கியே. அண்ணன் நொன்னா நீ ஒன்னே ஒரு பக்கம் வச்சா அந்த ஒரு பக்கம் வைக்க.
பைத்தியத்துக்கு பைத்தியம் பார்க்க வந்த வைத்தியம்.
தம்பி
சாமியாரா
வாங்க அண்ணன்.
டேய் போட்டா வாங்க அண்ணனா. ஏன் இங்க
அது இப்போ வளர்க்குறேன் கோதுமை தவிர தான் திங்க.
தம்பின்னு கூப்பிட்டா அண்ணன் தானா? அண்ணன்
அண்ணனா அண்ணன் மேல கைய போட வர்ற அண்ணனு.
நீங்க மட்டும் மேல ஓடுறீங்க.
கேள்வி கேட்டு பாட்டுங்க,
இந்த கேள்வி கேட்கத்தான் எந்த
தாங்க முடியல.
கேள்வி கேட்க வாத்தியாரா நீங்க?
ஏய்
என்ன ஓயாம ஏ ஏ
இரியா நேரத்துக்கு பேர் என்ன?
இது பார்த்த சாரதி விழா சீன் கம்பெனி.
ஏய்
உன்னைய தூங்க போட்டு தான்டா வந்தேன், என்ன மயத்துக்கு வந்து நீயா மாட்டுற?
ஏன்டா ஊமை போட்டு வர்ற?
ஏய் தூங்க போட்டு வர.
ஏன் தூங்க போட்டு வர்ற?
ஏன் ஐயா
சாமிடா
சாமி யாரு?
ஆ
எவ்வளவு பெரிய மகான் மகான்.
ஏன் இந்த நீங்க வாழ்றீங்களா இந்த இடம், இந்த இடத்துக்கு என்ன பேரு?
ஐயோ, அதை கேட்காதீங்களே, கேள்வி கேட்டா சாமி வந்து.
டேய் டேய் ராதா ராதா, இந்த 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 வேலை வேலை நமக்கு ஆகாதீங்க.
எப்பா
வாங்க யா தம்பி, நீ வா. ரெண்டு பேரும் எப்படி சமாளிக்கிறாங்க? ஓ இங்க பாய பேசியா, நீங்க வாழுகின்ற அந்த இடத்துக்கு என்ன பேருன்னு கேட்டேன்.
இடத்துக்கு பேர சொல்லுங்க.
வாழுகின்ற இடத்துக்கு பேரு பூமி.
அப்பா எந்த ஊர் அவரு?
அப்ப அடிபட்டு சாகிறது உறுதி.
இங்க வாங்க. வாழ்கின்ற இடத்துக்கு பேர் என்ன?
வேலிமலை சாரல்டா.
ஏன் அவருக்கு தெரியாதா?
ஏய் உனக்கு தெரியுமா தெரியாதா?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியுமா தெரியாதா?
ஏய் ஏய்,
ஏய் ஆளை பத்தியா எவ்வளவு போட்டுச்சா இருக்காப்லன்னு அடிச்சாப்லாம் பறந்து போயிருவேன் நானு.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏன் என்ன செய்வேன்?
என்ன
ரைட்டு அடிவேன்.
என்ன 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 கேக்குறேன்?
என்ன ஏறிக்கிட்ட? அதான் விளையாட்டு தானே
என்ன என்ன விளையாட்டு?
தெரியும்.
யார் விளையாட்டா? உன்கிட்ட நாய்க்கு விளையாடுறது
ஐயா ஐயா ஐயா, இந்த பாடி இன்னும் ஒரு நாற்பது நாடத்துக்கு வேணும்யா. அதுக்கப்புறம் நீங்களே எரிச்சு விட்டு போங்க.
ஓட்டணும். ஏன் வேலிமலை இங்க வாடா, நீ வா.
சாமி சாமி நல்லா இருக்கு.
இந்த இடத்துக்கு இங்க வா. நீ இங்க இல்லை, இங்க வா.
ஆ
இங்க பக்கத்துல வா. ரெடியா? இங்க இடத்துக்கு பேர் என்ன சொன்ன?
வேலிமலை சாரல்.
வேலிமலை சாரல்னா என்ன பொருள்? ரெண்டு பேர்ல எவனா ஒருத்தன் சொல்லு.
வேலிமர சாரல்டா இன்னைக்கு சாரல் விழுந்துச்சுல, அதுதான் பொருள்.
என்னது என்னது?
வேலிமலை சாரல் என்றால், வேலிமலை சாரல் என்றால் என்றால்
ஆ ஆ
அப்படியே சொல்லிடு, ஒன்னும் பயப்படாத. சாமியை பார்த்து எதுக்கு பயப்படுற?
எனக்கு எனக்கு தெரியுமாடா பேப்பையா மயனே, நீ இப்படித்தான் எல்லா சாமிகிட்ட மாட்டி விட்டு அவங்க கட்டையை போட்டு நீ அடிக்கிறதுக்கு. வேலிமலை சாரல் என்றால்
ம் அவனை கூப்பிடுங்க.
அப்படியே சொல்லிடு, அப்படியே.
இங்க வாங்க தம்பி, நீங்க நீங்க சொல்லுங்க. அவர் சொல்ல வேணாம், நீங்க சொல்லுங்களேன். சொல்லுங்க. வேலிமலை சாரல்னா என்ன பொருள்?
அதுதானே கேக்குறீங்க.
அதான் கேட்கிறேன்.
வேலிமர சாரலுக்கு பொருள் என்ன?
அதான் அதான் கேட்கிறேன்.
ஐயா
சொல்லு சொல்லு, இப்ப சொல்லு.
இது என்ன?
என்னங்க ஐயா கழுத்திருப்பேன்
இல்ல நீ சொல்லு.
ஏன் உங்கள்கிட்ட என்ன உங்கள்கிட்ட நான் கடை வாங்கியிருக்கேனா?
கோழி
சொல்லியா?
கடை வாங்கியிருக்கேனா?
ஓ சொல்லியாண்ணா?
மரியாதை எல்லாம் பேசக்கூடாது. நான் எங்கள் அப்பா ஏற்கனவே சொல்லியிருக்காரு, சாமியாரை பார்த்தேன்டா சாமியார் ரொம்ப வரம் தரக்கூடியவர், என்ன கேட்டாலும் செய்வார்,
பேசவே இல்லையே மரியாதை. இப்ப என்ன என்ன சொன்னாரு? ரொம்ப என்ன என்ன இவ்வளவு பணிவா பேசுறாப்ல என்ன?
வாடு வாடா ஐயா போறேன்
ஆ சரி.
சாமியார் வாயில இருக்காதடா.
வாயில இருக்காதான்னு.
டேய்
வேலிமலை சாரல் என்றால் பொருள் கசகச ரெண்டு ரூபா.
என்ன பொருள்? டேய் அட முட்
இல்லை,
சோம்பு ரெண்டு ரூபா.
நாங்கள் இது வரைக்கும் எண்பத்தி ஏழு சாமியை லூசாக்கி விட்டுருக்கோம்.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்ப வந்தீங்கன்னா பைத்தியக்கார இருக்கிறவங்களாம் பைத்தியக்காரன் ஆகிட்டு போயிருவோல இருக்கு.
வேலிமலை சாரல் என்றால் முனிவர் வந்து யாகம் நடத்தக்கூடிய இடம் வேள்வி.
என்ன பொருள்? முனிவர்கள் யாகம் நடத்தக்கூடிய இடத்திற்கு ஒரு முனிவன் நான் வந்திருக்கேன்.
ஆ
நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு
அண்ணே மண்டையை கோதம்போது தெரியுதா?
என்ன மதத்துக்கு வந்தீங்கன்றாங்க?
எதுக்கு வந்தேன்னு கேட்கிறேன். ஒரு முனிவர் யாகம் நடத்தக்கூடிய இடத்திற்கு முனிவன் வரலாம்.
என்ன
உங்க ரெண்டு பேருக்கு இங்க என்ன
பாத்தியா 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 பாத்தியா.
ஐயே டேய்
எப்பா எப்பா பாப்பா கருப்பா,
டேய் டேய்
எந்த மசரை பிடிங்கி போடுற?
வாடா இங்க, வாடாங்க. என்ன என்னடா செய்திய ரெண்டு பேரும் என்ன செய்திய?
இல்ல என்ன எங்களை எங்க ரெண்டு பேர்த்த பார்த்து என்ன மசத்துக்கு வந்தீங்கன்றீங்களே.
ஆமா அதுக்கு தான் வந்தேன். இப்போ அதுதான் கேட்டேன்.
இந்த மசருக்கு எவ்வளவு பெருமைகள் இருக்கு.
இப்ப என்ன என்ன பெருமை சொல்லு? அப்ப ஏதாவது ஒரு ஏன் மயிரை கொடுக்கணும் தெரியுமா?
உசுரை கொடுத்த சாமிக்கே மதுரத்தை கொடுக்க சொல்லுவாங்க. ஏன் கொடுக்குறாங்க?
எதுக்கு?
கையை வெட்டி கொடுக்கலாம், முளைக்காதுல.
கட்டி கொடுத்தா
காலை கூட வெட்டி கொடுக்கலாம், முளைக்காதுல. அதுக்கு தான் மதுரை வெட்டி கொடுக்குறாங்க. அதுல இந்த மதுரைக்கு எவ்வளவு பெயர்கள்
என்ன அது?
மசுருக்கு என்ன பேரு?
ஏய் தெரியாதா உனக்கு?
போடா
மதுருக்கு அவரு சொல்லிட்டாரு ஒரே பேர் மசுருண்டு.
ஆ
இந்த மதுருக்கு எத்தனை பெயர் வச்சிருக்காங்க?
எங்க சொல்லு?
மண்டையில இருந்தா
அது முடி தலை. இல்ல இல்ல தம்பி, அவர் வேற அவர் ஏதோ சொல்ல வராப்புல.
மண்டை மசுரு,
அவர் முடின்றாரு.
சரி தலை முடின்னு சொல்லுவோம்.
மசுருதான் மண்டை மதுருங்க, மண்டை மதுரு.
சரி சரி சரிங்க சரி.
மண்டையில இருந்தா ஏண்டா
மண்டை மசுரு,
மதுருதான். மண்டையில இருந்தா
மண்டை முடி.
ஆ அப்படி சொல்லுங்க. இங்க வாங்க ஐயா, ஏதோ கேட்க வரீங்க முக்கியமா அந்த உலகத்துக்கு ஏதோ.
மண்டை மதுரா. மதுரை தானே அவர் சொன்னார் சாமி. மண்டை மதுரு.
நான் எப்படா சொன்னேன்? நீங்க ரெண்டு பேரும் தான்டா சொன்னீங்க. நான் சரி ஐயா
மண்டையில இருந்தா மண்டை மதுரு, மண்டையில இருந்தா அவன் தப்பிச்சு ஓடிட்டியா.
சரி நீங்க சொல்லுங்க தம்பி.
புருவத்துல இருந்தா ஓயாம தம்பி தம்பின்டாங்க. என்ன தம்பி
சரி உங்களை எப்படி சொல்லணும் ஐயாவை? எப்படி சொல்லணும் உங்களை?
சொல்லிட்டு போங்க.
ஆ
புருவத்துல இருந்தா புருவ மதுரு, வீதியில இருந்தா
ஆ
மீச மசுரு, தாடி மசுரு,
தாடியில இருந்தா நெஞ்சில இருந்தா
அவ்வளோதான். அடுத்த நாடகத்தையும் நிறுத்தி புரியும் அவன்.
நீங்க நாடகத்தை நிறுத்தத்தான் பாக்குறீங்க. வா ஐயோ
இந்த வேலிமலை சாரல் எத்தனை முனிவர் வந்திருக்கிறாங்க.
வேலிமலை சாரில் எத்தனையோ முனிவரை பார்த்தா சரி, இந்த காத்தை எங்க இருந்து தூக்கிட்டு வந்த?
ஐயா காக்காயா,
ஆளும் மண்டையும் இது என்னடா?
இவர் தாங்க எங்கள் அண்ணன் வீரத்தேவன்.
அடே என்ன பெரிய என்னமோ பெரிய
நேற்று ஒரு ஐயர் கொடுத்தாரு பிரான்மலையில்.
பெரிய இவனாட்டம். ஏண்டா இனிமே
நீ அப்படி அவுப்பைங்க நான் உள்ளுக்க பெருசா போட்டுக்கிட்டேன்.
இனிமே வருவியாங்க போட முகரை பாரு முகரை.
இந்த இடத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் உண்டு.
ஒரு சம்மந்தம் இல்லை உங்க ரெண்டு பேருக்கு இந்த இடத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுங்கிறது எனக்கு தெரியும்.
ஏன் சம்மந்தம் இல்லை?
என்ன
இடமே எங்க இடம், உங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
உங்க இடங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா?
ஆதாரம் அத்தாச்சி வச்சிருக்கோம்.
ரெண்டு பேருமா?
ஆமா, முதல்ல எங்க அப்பா வச்சிருந்தாரு அத்தாச்சிய, அதுக்கு முதல்ல எங்க தாத்தா வச்சிருந்தாரு, இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சிருக்கோம்.
ஐயா அப்புறம் அவங்க எல்லாம் வச்சிருந்ததையா வச்சிருக்கிய?
ஆமா, அவங்க வச்சிருந்ததை நாங்க வச்சிருக்க முடியும் வேற.
அத்தாச்சின்னா எதுடா?
இருக்கா?
இடத்துக்குரிய அத்தாச்சி பத்தா.
அதை தாண்டா சொல்றேன். நீ என்ன பேச்சு பேசுற? அப்புறம் என்னத்த சொல்லிக்கிட்டு அத்தாச்சி நான் அண்ணன் முன்னாடியா சொல்றேன்?
அடி வாங்கிடுவா ராதா.
போடா.
ஐயா ஏய் ஏய் ஐயா ஏய் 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 சரா ஒரு அத்தாச்சிக்கா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க.
நோத்தா போட சொல்லி போய்கிட்டே இருப்பேன்.
வாடா.
ஏண்டா என்னடா நினைச்சிருக்க நீ?
இதுக்கு தான்
வெளியூர்ல இருந்து வந்து நீ எங்க பங்காளிக்குள்ள சண்டை இழுத்து விட்ட.
நான் என்னடா சட்டை எடுத்து விட்டேன்? நீ சம்மதம் இல்லாம அடிச்சுக்கிறியா ரெண்டு பேரும்?
அத்தி நெஞ்சு மதுரை சேர்த்து பிடிச்சிட்டானு.
டேய், ஆதாரம் என்ற அத்தாட்சி இருக்கான்னு தான் கேட்டேன்.
ஆதார் கார்டு இன்னும் பதியலைங்க.
அத்தாச்சிடா.
ஐயே, ரெண்டு பைத்தியக்காரங்கள்ட்ட வந்து இப்ப நான் மாட்டிக்கிட்ட மாதிரிலையா இருக்கு.
இடத்துக்குரிய அத்தாச்சி இருக்குங்க.
சரி இருக்கட்டும். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் கிள்ளி வளவன்.
உங்க அப்பா பேர்?
அப்பாவோட சித்தப்பா தான் முத வந்து அந்த வயக்காட்டை எழுதி வாங்கினது.
சரி,
அப்போத்தான் மச்சான் போய் எனக்கு ஒரு நாத்தாங்கலை கொடுக்கும் போது தான் வேலுச்சாமியை வெட்டினது.
இல்ல நான் என்ன கேட்கறேன்னு தெரியுதா உங்களுக்கு?
என்னங்கய்யா?
உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டேன்.
அப்பா பேர் தான் முத வந்து அப்பா பேர் கிட்னின்னு வைக்கணும்னு தான் அப்பத்தா சொன்னுச்சு.
கிட்னியா?
கிட்னின்றதை வைக்காம மாத்திட்டாங்கல்ல, முனியாண்டில வச்சிருக்காங்க. அத சொல்றா. அப்புறம் சாமிகிட்ட சொன்னா சரியா சொல்லு.
உங்க அப்பா பேர் முனியாண்டியா?
வைக்கணும்.
முனியாண்டி வைக்கணும்னு நினைச்சது
சரி, அதையும் வைக்கலையா?
குலக்கடவுள் முருகங்க.
அதையும் வைக்கலையா?
சரி, அப்ப என்ன வச்சாங்கப்பா?
அப்பா வேறு நம்பிராஜன்.
அம்மா பேரு?
அம்மா வயசுக்கு வராமல் பதிமூணு.
டேய்,
சரி.
அம்மா வயசுக்கு வராமையா? அம்மா பேர் என்னையா?
நங்கை மோகினி. நங்கை மோகினி எங்கள் அண்ணன் இன்னைக்கு புத்தி சோதனை மாத்திரை போடாமல் வந்துட்டாருங்க.
யார் அவரு? இங்க வாயா, இங்க வாங்க. புத்திய ஜாதகம் இல்லாம இருக்கீங்களா? உன் பேர் என்னையா?
மூஞ்சிய பாரு. நீ அப்போ வரல புவனேஸ்வரி.
ஏ இங்க வாயா, பேசு. உன் பேர் என்ன சொல்லு.
என்ன கேட்டீங்க? டீ வாங்கிட்டு வரவா?
பேர் என்ன நினைக்கிறேன், டீ வாங்கிட்டு வரியா?
பேரை கேட்டீங்களா?
ஆ
என் பேரு என்ன?
ஆ. டேய், நீ இப்ப சும்மா இருக்கியா?
இதா என் பேரு என்னமோ வச்சாங்க.
நல்லா சொல்ற நீ
இல்லப்பா, அது அது அப்பா வச்ச பேரு.
சும்மா இருங்கப்பா.
மூணாம் மாதம் என் பேரு என்ன பேருடா? என் பேரு
கிள்ளி வள வேண்டாம்.
அது தெரியாதா?
ஆ
என் பேரு கிள்ளி விளைவஞ்சாமி.
என்னடா?
சொல்றேன், காமெடி பண்றேன்.
சரி, உன் பேரும் கிள்ளி விளைவாங்கிற, அவர் பேரும் கிள்ளி விளைவாங்கிற, ரெண்டு பேர்ல யாருக்குடா பேரு?
இல்லை,
என்னடா டேய்?
என் பேர் வீரத்தேவன், இவன் கிள்ளி வளவன்.
ஆ சரி, ஏன்னா உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தாலே தெரியுது.
நாங்கள் மறந்துடுவோங்க. மூணு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை.
ரெண்டு போட்டாக்கா இதெல்லாம்? ஐயோ ஐயோ, முடியலா தம்பி என்னால.
ஆ
என்ன யாரும் தெரியுதா?
ஏய் முடியல, வாட மாத்திரை வாங்கிட்டு வந்து
டேய் இங்க வாயா, அடிச்சு வரடா அவனை. ஏய் யாரும் தெரியுதானையா?
சாமி பொறுக்க முடியலன்றார்.
தெரியும்.
இங்க வாங்கடா. யாராவது யாராவது ஒருத்தன் இங்கிட்டு வந்துருங்கடா, அங்கிட்டு போய் இருக்கிறா நிக்கிறியா?
யாரு? நான் நிற்கிறேன்ல, யாருன்று தெரிலங்க, தெரில.
யாருன்றது தெரியவில்லை. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தராமாள், மோதக பிரியா விநாயக பெருமான், போஜன பிரியா குண்டோதரா, நடன பிரியா ருத்ரா, என்ன சாஸ்திர பிரியா சகா.
அதான்
பழத்தருக்கு திட்டம் வர்றாரா?
ரெண்டுத்த கலைஞ்சி வீடியோ வைரலானா சரிதான்டா.
பலசரக்கு சிட்டா வர.
நம்ம எல்லாரும் வைரல்
அரசரை வளைக்கிறதுக்கு திட்டம் வர்றார்.
டேய், அபிஷேக பிரியா சிவா,
காலிசு வாடா.
அவர் யாரு? அந்த அபிஷேக பிரியா.
அபிஷேக பிரியன் சிவன். சிவனுக்கு தான் அபிஷேகம் வந்தோம்னு சொல்றாரு.
அலங்கார பிரியா விஷ்ணு,
விஷ்ணுக்கு அலங்காரம் பிடிக்கும்.
சோஸ்திர பிரியா சூர்யா,
சோத்துல உப்பு போடுறது முனியா யாருக்கு பிடிக்கும்? என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
சூர்யா சூரிய கடவுள் சோஸ்திர பிரியன், கலிப்பிரியா கந்தா கலகப்பிரியா நாரத மகரிஷி என்று அழைப்பார்கள் என்னை.
சூர்யா. ஆ, சூரிய கடவுள்
நாரதரப்பா நான்.
சாமி நீங்க தானா?
நான் தான்
உங்களை ஏற்கனவே வரிக்கி ரொட்டி பாக்கெட்டில் பார்த்துருக்கேன்.
நாரதரை வரிக்கி ரொட்டி பாக்கெட்ல பாத்தியா?
ஆமா, இந்தா
பேசாதடா.
அட
இந்தா பார்த்தேன், ஒரு பொம்மை மாதிரி தான்
ஏய், அப்படியெல்லாம் பேசாத சாமியே. எங்க அப்பா சொன்னாரு, சாமி
அப்படி பேசக்கூடாது, இவன் வேற மாதிரி கவலைப்படுறான்.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா, சாமியை பார்த்தா மரியாதை கொடுக்கணும், இல்லைன்னா சமைச்சிருவாரு அப்படின்றாரு எங்க அப்பா.
ஆமா சமைக்கிறேன், நீங்க வந்து சாப்பிட்டு போங்க. ஏன்டா பைத்தியக்காரங்களா, சபிக்கிறதுடா அது.
சமைச்சிடாரா
சபிக்கிறதா?
ஆ
நாங்களும் எத்தனையோ ஊர்ல எத்தனையோ சாமியை பார்த்துருக்கோம்.
ஆ
ஆனால் உங்களை மாதிரி சாமியை இன்னைக்கு தான் பார்க்குறோம். நாரதர் மகாமுனி. நாங்களும் எத்தனை ஊருக்கு போயிருக்கோம். காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கற்கோப்பட்டி, அச்சம்பட்டி, பிச்சம்பட்டி, செவல்பட்டி, பாம்பாட்டி, வையம்பட்டி, சென்னம்பட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆவசரம்பட்டி, அரசவட்டி, எர்ணாம்பட்டி, சவடாரவட்டி, வளையவட்டி, கொல்லோரம்பட்டி, கோடாங்கவட்டி, ஆண்டிவட்டி, உசிலம்பட்டி, மங்கம்பட்டி, சிந்துவட்டி, புளுத்திப்பட்டி,
ஏய்
அதில் எச்சி ஒழுக விட்டு எத்த தண்டி வார்த்தை சொல்றேன் பாருங்க.
என்னடா சொன்ன?
புழுதி வட்டிக்கு தாங்க அவனுக்கு மொட்டை நாக்குங்க இழுத்துறான். கண்ணு பாத்தீங்களா? கண்ணை இழுதா ராமா, சுண்டி இழுதா
யோ என்ன சொன்னப்ப?
புலி.
புழுதிப்பட்டி, புழுதிப்பட்டி புதுக்கோட்டை பக்கத்துல புழுதிப்பட்டி. உங்களுக்கு எப்படி கிடைச்சு?
வேற மாதிரி கேட்டுச்சு ராஜா, அது இருக்கட்டும்.
வேற மாதிரியா?
ஆ ஆ
எப்படி?
சாமி உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும்.
எப்படியா இந்த ஐயாட்ட எப்படின்னு வேற திரும்ப சொல்லணுமா?
ஏன்னா
ராதா உன்னை வன்மையா கண்டிக்கிறேன் நான்.
ஏன்
இந்த மேடையில் வந்து என்னது பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்டில் என்னமோ வாங்கி கொடுத்தேன்னு
உளுந்த வடை, உளுந்த வடை.
எல்லாம் இதெல்லாம் எல்லாம் தேவையில்லாத பேச்சு தம்பி. எது தேவையோ அதை மட்டும் பேசணும்.
அப்போ வாங்கி கொடுத்த கக்கு
ஏய் சாமி கோவிச்சாரா.
இம்புட்டுக்கான்னு வான்ட்டு எங்கள் சித்தப்பு வந்து என்கிட்ட ஒரு கட்டப்பையில் கொடுத்தாரு. இதை இன்னைக்கு பாரு, ஒரு ஒரு டன்னு ஜாக்கில் கூட உன்னை போட முடியாது.
ஏன்
அப்படி வளர்த்து விட்டு இந்த அண்ணனே எதிர்த்து எத்தனை போடா போடான்னு சொல்கிற.
என்ன என்ன உங்களை என்ன சொல்லணும்? மரியாதையா? உனக்கு என்னடா மரியாதை? டேய் மேடைக்கு வந்து நீ கோமாளி பேடா, கீழே இறங்குனேன்னா உனக்கான மரியாதை வேற. ஆ
சரி சரி,
வளர்த்து விட்டான் போல தண்ணி ஊற்றி மரமா நானு. என்னடே எங்க வரேன்?
சூப்பர் சிங்கர் போகிற இல்லை இந்த வருஷம்?
அங்கெல்லாம் போகலண்ணா. என்ன எப்படின்னா கையை கொடுக்கலாம்.
ஏன்னா கைக்கு கை நீட்டினா கை கொடுக்க வரையா?
அதான் உண்மையாவே கை கொடுக்கணும் தான் உங்களுக்கு. ஏன்னா இந்த நாடகத்துறையில எத்தனை வருஷம் ஆச்சு தம்பி நாடகத்துக்கு வந்து?
பத்தொம்பது வருஷம்.
டேய் சும்மா ஏதாவது சொன்னேன்னா எடுத்துக்கிட்டு சாத்தி போடுவேன் சாத்தி.
சரி, ஒன்று ஒம்பது பத்தொம்போது
ரெண்டு பத்து வருஷம் ஆச்சா?
பத்தொம்பது
இந்த நாடகத்துறையிலிருந்து ஒருத்தர் அன்பாலயம் அப்படிங்கிறத நிறுவுறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணம் இல்லை. ஏன்னா பொதுவாகவே நாடக கலைஞர்கள் ஒரு ஆறு மாதம் அவர்களுக்கு தொழில் இருக்கும், அதை கடந்து அதுக்கு பிறகு ஓய்வாக தான் இருப்பாங்க. ரொம்ப ஒரு ஒரு சில பேரை தவிர மற்றவர்கள்லாம் அன்றைய அப்பொழுது பார்த்து நம்முடைய வாழ்வை பார்த்துக்கிறது மாதிரி. ஆனால் இப்படி ஒரு புது முயற்சியாக எவருக்கும் செய்ய ஒரு ஒரு அந்த செய்யணுங்கிற அந்த மனது இல்லாத ஒரு காலகட்டத்தில் வந்து இன்றைக்கு ஒரு பெயருடன் எம் கே ராதாகிருஷ்ணன்னா உலகளாவிய தமிழர்கள் அனைவருக்கும் தெரியக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி ரொம்ப பெரிதாக இருக்குது. அதுக்கு இறைவன் இறைவனுடைய அருள் கட்டாயம் இருக்கணும். இந்த வளர்ச்சி மென்மேலும் பெருகணும் அப்படின்னு நல்ல நாளில் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். அதெல்லாம் சரிதான் தம்பி. ஆனால் மேடைக்கு வந்துட்டா உங்களுக்கு என்ன வேலை?
கோமாளிங்க சிரிக்க.
என்ன பண்ணணும்? நாரதருக்கு சந்தனம் தேய்ச்சி விடணும், சரியா?
சரி சரி, வேற
அப்புறம் குட்டியோட சொல்றாருடா. வேற என்ன வேற என்னன்னு
இந்த இந்த வேலைகளை செய்யறோட படிக்கணும். அதை விட்டுவிட்டு ரெண்டு பேரும் ஏதோ பெருசா இங்கே வந்துட்டு நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா அடிச்சு மூஞ்சி முறலாம் உடச்சு போடுங்க, சரியா? அடுத்தாள் யாரு?
ஊருக்காரர்களை காசு கொடுக்க சொல்லுங்க, நாங்கள் போகிறோம்.
அடுத்து
வாங்கிட்டாங்க.
எதுக்கு சாமி கையில கட்டை வச்சிருக்கீங்க?
சத்ததாள கட்டது தம்பி. இப்படி பாட்டுக்கு போடக்கூடிய தாளக்கருவி. பாட்டு பாட்டா தாளம் போடுவேன். பாடுறியா?
இல்ல எதுவும் கொடுப்பீங்களா?
ஆ, எதுக்கு
ரெண்டு ஆட்டுக்குட்டி காயடிக்காம கிடக்கு.
அண்டாடே முகரைய பாரு, அறிவு கட்டவன்.
ஏண்டா அவர் என்ன ஆட்டியா வரி மயனா? இந்த பாடியை ஒன்றும் செய்யாதீங்க நாற்பது நாடத்துக்கு.
சரி சரி சரி. அடுத்த ஆள் யார் தம்பி?
என் தங்கச்சி வள்ளி இருக்குங்க, இன்னும் ஒரு குட்டி இருக்குங்க.
வள்ளிக்கு கூப்பிடல வள்ளியா? சரி, அந்த இன்னொரு குட்டியா? நாடு குட்டியா?
அது எவன் முட்டாட்டின்னு தெரியல, நாங்கள் அப்போலேருந்து உரசிக்கிட்டே கிடந்தான்.
ஆ சரி கூப்பிடுங்க பாப்போம்.
கூப்பிட்டு வரவா? சொந்த தம்பி என்னை மாமா வாங்கிட்டு போகிறத பாரு.
காசு கொடுத்தா என்னடா இருக்கு, காசு கொடுத்தா சரிதான். கூட்டி விட சொன்னாரு, ரொம்ப சங்கடப்படாத, அதுலதான் நல்ல வருமானம்.
நீ காரில் தானே வருவ? நீ
அழைத்த காரணம் என்னவோ?
வெவ்வேறு தர்பூசணிக்கு சட்டை போட்ட மாதிரி என் மக.
எதுக்கு கூப்பிட்டீங்க என்னை? ஏன் ஏன் கூப்பிட்டீங்க?
மணியா.
எதுக்கு கூப்பிட்டு?
நம்ம இடத்துக்கு கண்ணே நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
சுவாமியா அலைங்கள், ஆசீர்வாதம் வாங்குவோம்.
தேவலோக வாசி, பிரம்மாவினி புத்திரர், கலைவாணி மதுரை பைந்தன்.
அட கூப்பிடியா, உன் வாய் என்னத்தை தின்னுட்டு வந்து அப்படி உளறிக்கிட்டே.
ஒரு நாளைக்கு ஒரு கலவும் கூட தங்க மாட்டார்.
கூப்பிடுங்க சாமிய.
இருவே, நான் எதுக்கு வாகடாக்கி இந்த பிரைத்திரி மயலாம் அறதவா?
சரி சொல்லுங்க.
நான் புருஷனா நீ புருஷனா?
கோழி குண்டியே தின்ன மாதிரி மூணு மூணுன்னு குடி சொல்லியாமல.
நாரத மகரிஷி அவர் வரும்போது பணிவு அவசியம்.
ஆ
நீ என்ன பண்றேன்னா பாவாடையை கழட்டி நைட்டியை போட்டு
ம் ஆ கருமம். சுவாமியை கூப்பிடுங்க மாமா.
சாமி சாமி ஏற்கனவே குஞ்சுத்தா கோழி பிறக்கிறவன் போலையா இருப்பா அவ.
என்னடா நம்மகிட்ட அவ்வளவு வீரமா பேசினாரு, இப்போ ஓடுறாரு சாமி.
என்ன மாமா பாத்தீங்களா, என்னை பார்த்து பயப்படுறாரு.
சாமி பொம்பளைக்கு பயந்த சாமி.
பயப்படலை, வாமம் பண்ண போயிருக்கார்.
உன்னை வந்து தான் சாமி அடக்குறேன் நான்.
பாரு, இப்போ திரும்பி கூப்பிடுங்க சுவாமியை, கூப்பிடுங்க மாமா.
அல்ல சாமி வரட்டு. நாராயண நாராயண.
நான் சொன்னேன்ல அவர் எனக்கு பயப்படுவாருன்னு.
சாமி நம்மகிட்ட முடியல.
இதுக்கு பூராமே முந்நூற்றம்பது ரூபா பிள்ளை ஆயிடுச்சுப்பா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? மாமா இந்த பொம்பளைங்க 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 காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? அச்சும் மட்டும் நானும் மறந்தாச்சா, அச்சும் மட்டும் நானும் மறந்தாச்சா, காத்து விடு காத்தாக பறந்தாச்சா. வேண்டாமா வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல பொண்ணுனக்கு வேண்டாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலி.
மலைக்க விழலாம் மாமா மாமா மாமா.
படம் பாப்பியாத்தா?
அம்புட்டு ஆசை இப்படி நிக்கணும்னு.
இருமா அடைக்க
ஏ சாமி பயப்படுறாரு,
கள்ளி
கள்ளி
பயப்படுறாரு. விடு, வாங்கின காசு
மிஸ்டர் ரூம் பாய், என்ன கண்ட்ரோல் வச்சிருக்கீங்க?
வாங்கின காசு போதும்.
ஏ
அடுத்து
ஆடி பாடி வரவேற்பது அதெல்லாம் ஒரு நகைச்சுவை தானே, இதுக்கெல்லாம் கோவிக்கப்படாது.
இல்லை இல்லை, என் மகன் என்னைக்கு ஓகே.
இயல்பான பேச்சு அப்படிதான். அட என்னம்மா நான் அறிக்கை நான் சொன்னேன், அவனுக்கு சொல்லி விடுமா போய்.
மலரே ஒரு வார்த்தை
ஐயா அவர் போய் தொட்டு தொட்டு கும்பிட்டுக்கிட்டு அவர்கிட்ட என்ன இருக்கு?
டேய்,
பூவுதான் இருக்கு.
நீ என்னடா ஜாக்க வச்சு
தம்பி ஹலோ.
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பிலே சிறிதும் குறையில்லாது வந்தவர்.
நீ திருந்த மாட்டாடா அவ.
மலரே ஒரு வார்த்தை பேசு.
வார்த்தையாடி பார்த்தபோது காதல் வரவில்லை, காதல் வந்து சேர்ந்த போது வார்த்தை வரவில்லை. நான்கு கண்கள் பேசும்போது தாய்மொழிக்கிடமில்லை. அடிமௌனம் பாடும் பாடல் போலே மனதுக்கு சுகமில்லை. பூக்களை பறிப்பது முறையில்லை, மௌனத்தை உடைப்பது சரியில்லை. மௌனத்தின் ஓசைகள் கேளாமல் வார்த்தைகள் புரிவது எளிதில்லை. கண்ணிலாசை துடிக்குதே அன்பே அன்பே, நெஞ்சம் துடிக்குது உன்னை வலிக்கு சொல்லவில்லை.